இன்னைக்கு சாத்தானுடைய ட்ரிக் என்ன தெரியுமா? இளந்தலைமுறையை கொல்றதுக்கு கிறிஸ்தவனை வச்சு அழிக்க பாக்குதான். அதனாலதான் சில கோமாளி பயல்கள் டான்ஸ் ஆடுறான். ஆ, சில காவாலி புறம்போக்குகள் மேடையில டான்ஸ் ஆடுது. ரொம்ப கோபமா இருக்கீங்களோ? ஏசுநாதர் ஆடலையே. நான் ஒவ்வொரு பிரசங்கத்திலும் சொல்லுவேன், வெளிநாட்டிலையும் பேசுவேன். தோத்துரு என்ன ஒண்ணும் செய்ய முடியாதுல்ல. நான் ஏசுநாதர் வார்த்தையெல்லாம் பேசுறேன். ஏசு டான்ஸ் ஆடினா நான் ஆடி இருப்பேன், பேதுரு டான்ஸ் ஆடினா நான் ஆடி இருப்பேன். பெந்தகோஸ் நாளுக்கு போடு தாவீது ஆடினாராம், தெருவில் போய் ஆடு, தட்டு வச்சுக்க பிச்சை கிடைக்கும் உனக்கு. ஆடணும்னா ஆடு. ஆமா, தாவீது ஆடின மாதிரி ஆடு. தாவீது ஆடும்போது துணியும் உறிஞ்சு விழுந்துட்டு ஆடு. சில நேரம் செருப்படியும் கிடைக்கும் உனக்கு. கிறிஸ்தவம் கேலி கூத்தாக்க கூடாது. ஆர்ப்பாட்டத்தில் முடிவதல்ல ஆராதனை, அர்ப்பணிப்பில் முடிவது ஆராதனை. உணர்ச்சி வசப்படுகிறதல்ல ஆராதனை, உணர்கிறது ஆராதனை. Holy Spirit is not emotional, the spirit of understanding, right? கிறிஸ்தவம் இன்னைக்கு கேலி கூத்தாக்கப்படுகிறது. அல்லேலூயா.